கொடைக்கானல் பகுதியில் அமைந்துள்ள வெள்ளைக்கவி பகுதிக்கு பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்ட வாக்கு மின்னணு இயந்திரம். மக்களவைத் தேர்தலுக்கு வாக்கு மின்னணு இயந்திரத்தை கொடைக்கானலில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிக்கும் பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டது. கொடைக்கானலில் நூற்றி அறுபது வாக்குச்சாவடிகளும் இருபது பகுதிகளும் பிரிக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் அமைந்துள்ள வெள்ளைக்கவி பகுதிக்கு பொதி சுமக்கும் குதிரையின் மூலம் வாக்கு மின்னணு எந்திரம் பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டது. மேலும் கொடைக்கானல் நகராட்சி உட்பட அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் பலத்த பாதுகாப்புடன் மின்னணு எந்திரம் கொண்டு செல்லப்பட்டது.